ஹலோ ஆல், பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ப்ரமோவில் நம்ம பாருக்கு எதிராக வந்து அரோரா கொடுத்த கேஸு செம்ம காமெடியாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்தது தானே. ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு கேஸ் கொடுக்கறதுக்கு வேறு எதுவுமே கிடையாதே. ஏன்னா நேற்றே வந்து லைவ்ல அரோரா கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, பாரு கமருதீனை தவிர எனக்கு வேறு கண்டென்ட்டே இல்லைடா, வேறு என்ன நான் வந்து கேஸ் கொடுத்துருப்பேன், வேணும்னா எல்லோரும் வந்து என்ன தான் வந்து சொல்லுவாங்க, தூங்கி தூங்கி எழுந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் வந்து கேஸ் கொடுத்துருப்பாங்க, ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் இருந்ததுனால எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கேஸாவது கொடுக்க முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அரோரா நேற்று கமருதீன் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எந்த ஒரு எபிசோட்லேயும் நம்மளால் பார்க்க முடியாது. நேற்று எபிசோடில் நான் பார்க்கல. ஸோ எக்ஸ்ட்ரா டைம் இருக்கு இல்லையா, அதில் போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ மேடத்துக்கே தெரியுது வேறு கண்டென்ட்டே இல்லை, வேறு என்னத்த கேஸு கொடுக்கறது, இல்லைனா உப்பு இல்லை சர்க்கரை இல்லை அந்த மாதிரி ஏதாவது தான் வந்து கேஸ் கொடுக்கணும். எனிவே இப்போ கேஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரு வந்து கமருதீனை லவ் பண்ணுறா, இல்லைனா கமருதீன் வந்து பாருவை லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் சொல்லலையா. அப்படியா? இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், கூட இருக்கிற உனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அதுக்கு சப்போர்ட்டாக விக்ரம் வந்திருக்காங்க. ஸோ விக்ரம் தான் நல்லா தங்க கட்டின்னு சொல்கிறாங்களே அரோராவை பார்த்து. ரெண்டு நாள் முன்னாடி தான் லைவ்ல பேசிகிட்டு இருந்தாங்க. அரோரா என்னதான் சொன்னாலும் நீ வந்து தங்க கட்டின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வேறு கொடுத்துருக்கா இந்த விக்ரம். ஸோ அரோரா வந்து விக்ரம வக்கீலாக வந்து போட்டிருக்காங்க. விக்ரம் பேசுறது கேட்டால் செம்ம காமெடியாக இருக்குது. அரோராவை எப்படியாவது வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு பாரு இருக்காங்க. அப்படியா? அவளுக்கு வந்து இந்த அறுபது நாள் கழிச்சு தான் வந்து பேச்சே வந்திருக்கு. இதுவே வந்து பெரிய ஒரு விஷயம். அட்லீஸ்ட் பாருவால வாய் திறந்தாலே, இல்லைனா இதெல்லாம் எப்பயோ போயிருக்க வேண்டிய விக்கெட்டு ரெண்டு வாரத்துலேயே வந்து போக வேண்டியது இப்போ இவ்வளோ நாளாக வந்திருக்கு. ஸோ பிக் பாஸும் சரி இப்போ சக்காலத்தி சண்டைக்காக ஒருத்தி இருக்காளேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்காங்க. ஆனால் கமருதீன் மட்டும் வாயை திறந்தாங்கன்னா அங்கே என்ன நடக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா பாரு வந்து அரோரா வந்து தப்பாக சொல்லலை, அரோரா தான் வந்து பாருவை கழுவி கழுவி ஊற்றுருக்கா எல்லா இடத்துலையும். எஃப்ஜே முன்னாடி, வினோத் முன்னாடி. வினோத்லாம் வந்து அது சொ சொல்லியிருக்கணும். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டாங்க. சரி எதுக்கு நம்ம இது தேவையில்லாமல் பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போக தான் செய்வாங்க. ஸோ என்னெல்லாம் வேர்ட்ஸ் சொன்னாங்க மக்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மாட்டு சாணி, பஜாரி, அவ ரவுடி, அவ இவ என்னென்ன வந்து பீப் வேர்டு வந்து பிக் பாஸே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சும் வந்து யார் யாரை வெளியே துரத்த நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது சொல்லவா வேணும்? அந்த வீட்டில் இருக்கிற சாட்சியாக யார் கூப்பிட்டாலும் சொல்லுவாங்க, ஆமாம் பாரும் கமருதீன் லவ் பண்ணாங்க, இது ஊருக்கு தெரிஞ்ச விஷயம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. இதுல ஏன் கமருதீனை வக்கீலாக போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஸோ பாரு வந்து வேற யாராவது சூஸ் பண்ணியிருக்கலாம். விக்ரம் வந்து பாருவோட முகத்திரையை வந்து கிழிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த வீட்டில் எல்லா ஃபேஸும் காமிச்சது வந்து பாரு மட்டும்தான். மீதி எல்லாமே வந்து பயந்தாங்கோலிங்க, அப்படியே வந்து பின்னாடி தான் வந்து பேசுவோம், முன்னாடி பேசுறதுக்கு ஒருத்தனுக்கும் வந்து துப்பு இல்லை. பாரு யாராக இருந்தாலும் டைரெக்டாக கேட்டு விட்டுருவாங்க. இதில் வேற என்ன முகத்திரையை கிழிக்க போகிறேன்? முடிஞ்சால் நைட்டு அரோரா வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து சொல்லுங்கள். பாரு வந்து என்னெல்லாம் தப்பாக பேசுவாங்க அதெல்லாம் வந்து கிழிச்சு காமிங்க.